எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த சித்தர்களை வழிபடுறாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது சார்.
அப்படின்னா ஒரு விஷயம் மக்களுக்கு புரியலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி கேவலமான வழிபாடுகள், சின்ன சின்ன மந்திர உபாசனைகள், சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன காணிக்கைகள் இதுக்கெல்லாம் வந்து மயங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததே மிகப்பெரிய தப்பு. காணிக்கைக்கு மயங்கிடுவாங்க அப்படின்னா சித்தர்களைப் போல ஒரு கேவலமான பிறவியே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்போ நான் செஞ்ச தவறுக்கான தண்டனை எனக்கு சித்தர் வந்து தவிர்த்துருவார் அப்படின்னா இங்கே தவறுகள் அதிகமாகுமா இல்லை குறையுமா? என் பேர் வந்து வசீகரன். தினந்தோறும் காலையில் ஓம் வசீகராய நம அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
கண்டிப்பா அது வந்து கொஞ்சம் சந்தேகமான ஒரு விஷயம்தான்.
அப்புறம் எப்படி போகரை மட்டும் சொன்னோடனே அவர் வந்து ஆசீர்வதிப்பார்னு நினைக்கிறீங்க? அவரும் என்னை போல் சாதாரண பிறவி மட்டும்தான்.
அவர் ஒரு சித்தர் அப்படிங்கிறதுனால ம்
நீங்கள் செஞ்சு வினையெல்லாம் சேர்த்து வச்சிருவீங்க, அதை தீர்த்து வைக்கிற ஒரு சித்தர் வருவாருங்கிறதெல்லாம் உலகின் அப்பட்டமான பொய். இந்த நீங்கள் வைக்கிற பொருட்களை பார்க்காத எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்ககிட்டையும் இறைவன் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல.
சித்தர்களை வழிபடுறதுக்கும் கடவுள்களை வழிபடுறதுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
கடவுள்னா யாரு, எங்க இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? உருவமா இருக்காங்களா, காத்தா இருக்காங்களா, இல்லை எப்படி அந்த கடவுள் இருக்காங்க? மக்கள் சார்ந்த அந்த வாழ்வியலுக்கும் சேர்த்து உருவாக்கப்பட்டது. அந்த ரகசியங்களை வெளிப்படுத்தும் விதமாக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆலயங்கள். அப்போ அந்த ஆலயத்தில் கடவுள் இருக்காரா இல்லையா? மனுஷனுக்கு நிம்மதி இருந்துச்சு. அப்போ கடவுளுங்கிறது என்னது? பழனியில் போய் தங்குறதை இழுத்தா என் காரியம் நடந்துரும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா தானே, கழுதை கட்டி இழுத்துருவோமே, கல்யாணம் நடந்துருமே அப்படிங்கிற ஒரு நினப்புக்காக மனிதனுடைய கையாலாகாதத்தனம். இதுதான் என்ன ஆயிடுச்சுன்னா சித்தர்களை தாங்கிட்ட இருந்து விலக்கியே வச்சிருச்சு. இந்த மாதிரி விஷயங்களை எப்பயுமே பக்கத்தில் வச்சு. பிரச்சனை என்னன்னா, நோயினால் யாரும் பாதிக்கப்படுறதில்ல, பயத்தினால தான் இங்கே எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. நோயின் பேரில் உள்ள பயத்தினால தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சித்தர்கள், முத்திரைகள், மந்திரங்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவும் அதனுடைய நீட்சி தான் அப்படின்னு நினைக்கிறேன் சார். சித்தர்கள் அப்படின்னும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த சித்தர்களை வழிபடுறாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது சார்.
சித்தர்களை பற்றி நமக்கு எந்த அளவுக்கு மக்களை குழப்பி வச்சுருக்காங்க பாருங்க.
ம்
இந்த ராசிக்கு இந்த சித்தரை வழிபடுறது நல்லது, இந்த ராசிக்கு இந்த சித்தரை வழிபடும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவது நல்லது, இன்ன கிழமையில் இன்ன சித்தரை வழிபட்டால் நல்லது, இன்ன பொருட்களை வைத்து இன்ன சித்தரை வழிபட்டால் நல்லது, சித்தர் இப்படி இந்த முறையில் வழிபட்டால் நல்லது, இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இப்போ சமீப காலமாக நல்லாவே ட்ரெண்டிங்கில் போகுது.
ம்
அப்படின்னா ஒரு விஷயம் மக்களுக்கு புரியலைன்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா இந்த மாதிரி கேவலமான வழிபாடுகள், சின்ன சின்ன மந்திர உபாசனைகள், சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன காணிக்கைகள், இதுக்கெல்லாம் வந்து மயங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததே மிகப்பெரிய தப்பு.
அப்படி ஒருவேளை நாம் சொல்கிற மந்திரத்துக்கும் நாம் கொடுக்குற பரிகாரத்துக்கும் நாம் கொடுக்குற காணிக்கைக்கும் மயங்கிடுவாங்க அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கும் சித்தர்களைப் போல ஒரு கேவலமான பிறவியே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் கொடுக்குற காணிக்கைக்கு அவங்க மயங்கிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் செஞ்ச கர்மா, உங்களுடைய தவறுகள், நன்மைகள், இதுக்கெல்லாம் அங்கே வேலையே இல்லைன்னு ஆயிராது. நீங்கள் செஞ்சதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது இயற்கையோட விதி. அப்படின்னா எப்படி நீங்கள் சித்தர்கிட்ட போய் ஒரு மந்திரம் சொல்லி அதில் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா, அப்போ நான் செஞ்ச தவறுக்கான தண்டனை எனக்கு சித்தர் வந்து தவிர்த்துருவார் அப்படின்னா, இங்கே தவறுகள் அதிகமாகுமா இல்லை குறையுமா? சித்தர்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ராசிக்கு வழிபட்டு, இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டு, இன்ன பரிகாரங்களை செய்து வழிபட்டு, இன்ன வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வழிபட்டு, அதெல்லாம் சும்மா சொல்கிறது. சித்தர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. உங்ககிட்ட ஒரு எளிமையான ஒரு கேள்வி.
ம்.
என் பேர் வந்து வசீகரன். தினந்தோறும் காலையில் ஓம் வசீகராய நம அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்கிறேன்னு நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
கண்டிப்பா அது வந்து கொஞ்சம் சந்தேகமான ஒரு விஷயம்தான்.
அப்புறம் எப்படி போகரை மட்டும் சொன்னோடனே அவர் வந்து ஆசீர்வதிப்பார்னு நினைக்கிறீங்க? அவரும் என்னை போல் சாதாரண பிறவி மட்டும்தான்.
அவர் ஒரு சித்தர் அப்படிங்கிறதுனால ம். ஆ.
அவரும் என்னை போல் நம்மை போல் ஒரு சாதாரண பிறவி மட்டும்தான். தனக்குள்ளார இருந்த திறமையை வெளிப்படுத்தியதால் அவர் அந்த நிலைக்கு போனார். அவ்வளோதான் வித்தியாசம். அப்படி போயிட்டு என்னை பார்த்து ஒரு மந்திரம் சொல்லுங்க, நான் எங்கே இருந்தாலும் ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொன்னார்னா அவரும் இன்னும் சித்தர் நிலைக்கு போகலைன்னு தான் அர்த்தம். அவரவர் செய்த வினைகளின்படி தான் அவரவர் வாழ்க்கை அமையுமே ஒழிய, நீங்கள் செஞ்சு வினையெல்லாம் சேர்த்து வச்சிருவீங்க, அதை தீர்த்து வைக்கிற ஒரு சித்தர் வருவாருங்கிறதெல்லாம் உலகின் அப்பட்டமான பொய்.
ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமே என்னன்னா, கடவுளை வந்து நீங்க இந்த ராசிக்காரர்கள் இந்த கடவுளை நீங்க வந்து வழிபடலாம். நீங்க சொல்லியிருந்தீங்க காணிக்கைக்காக வந்து சித்தர்கள் சொல்ல மாட்டாங்க சொல்றாங்க அப்படின்னா எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. பட் காலங்காலமா நம்ம கடவுளை அப்படிதானே சார் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
வழிபடுறதுன்னா என்னது முதல்ல?
வழிபடுறது அப்படின்னா கடவுளை போய் பார்த்து எனக்கு இந்த மாதிரிலாம் வேணுங்கிறத செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு தேங்காய் பூ பழம் வாங்கி கொடுக்குறது, விளக்கேத்துறது மாதிரியான விஷயங்கள்.
அப்படியெல்லாம் கிடையாது. வழிபடுதல், வழிபாடு அப்படின்னா முதல்ல அதுக்கான அர்த்தம் தெரிஞ்சுக்கங்க.
ம்.
வழினா பாதை, படுதல் அப்படின்னா அதை தொடர்வது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆரம்பத்தில் இறைவனை பற்றியும் இறைவன் இருக்கும் இடத்தை பற்றியும் இறைவனை பற்றிய உண்மையும் ஒருத்தங்க சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
அந்த வழியை பின்பற்றி நான் போக வேண்டும் அப்படிங்கிறது தான் வழிபாடுங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம்.
ஓகே.
அப்போ க கொஞ்ச நாள் கழித்து என் அன்பின் பேரில் என்ன பண்ணேன், ரெண்டு வாழைப்பழம் வைக்கிறேன். அந்த வாழைப்பழம் எதுக்குன்னா, அந்த இறைவன் கோயிலை சுற்றி மயில்களோ குரங்குகளோ சுற்றிட்டு இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்டுக்கும்.
ஓகே.
வேறு ஏதாவது நெய்வேத்தியங்கிற பேரில் வைக்கிறேன், அதை ஈ எறும்புகளோ பிற ஜீவராசிகளோ சாப்பிட்டுக்கும். இதுதான் அங்கே மூல காரணம். நீங்கள் சொல்கிற அந்த கோவிலில் இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்க அந்த சாமி வந்து சாப்பிடுங்கிறதெல்லாம் இல்லை. அங்கே வைக்கக்கூடிய பொருட்கள் அதை நம்பி அந்த கோயிலை சுற்றி வாழக்கூடிய சின்ன சின்ன ஜீவராசிகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் பயன்படுங்கிறதுக்கு தான் அதை வச்சு பழக்குனாங்க.
நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இதை வச்சா சாமி சாப்பிடும்னு நினச்சிட்டு அதுக்குன்னு செலவு பண்ணி என்னவோ என்னென்னமோ பண்ணுறீங்க. ஆனால் அந்த நீங்கள் வைக்கிற பொருட்களை பார்க்காத எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்ககிட்டையும் இறைவன் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல.
ம்.
ஸோ எந்த ஒரு காணிக்கை பொருளை கொடுத்து இறைவனை மயக்கலான்னு நினைக்கிறது, எந்த ஒரு காணிக்கை பொருளை கொடுத்து சித்தர்களை மயக்கலான்னு நினைக்கிறது என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் மூடத்தனம் தான் சொல்லுவேன். எல்லா உயிர்களிடத்திலும் இறைவனை பார்க்க தெரியல, வள்ளலார் சொன்ன மாதிரி எல்லா உயிர்களுமே இறைவனுடைய அம்சம்தான்னு பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு போகிறதே வேஸ்ட்டு தானே. சக உயிர்களிடத்தில் உங்களால் அன்பு செலுத்த முடியல, சக உயிர்களிடத்தில் உங்களால் இறைவனை பார்க்க முடியலன்னா அந்த பர்டிகுலர் பிளேஸில் போய் மட்டும் நீங்கள் எப்படி இறைவனை பார்த்துருவீங்க? நீங்கள் அங்கே பார்க்குறது சிலை மட்டும்தான். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தி எல்லா உயிர்களிடத்திலும் இறைவனை பார்க்க தெரிஞ்சால் நீங்கள் பார்க்குற இடம் பூரா சாமி தான். இல்லைன்னா நீங்கள் பார்க்குற இடம் பூரா சிலை தான்.
உணர்வுங்கிறது நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது. இப்போ சார், சித்தர்களை வழிபடுறதை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது, நம்ம தொடர்ந்து கட கடவுளையும் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது, சித்தரை வழி சித்தர்களை வழிபடுறதுக்கும் கடவுள்களை வழிபடுறதுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
இப்போ ஒன்றும் இல்லை, கடவுள்னா யார், எங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? என்னோட சின்ன கேள்வி.
ம்.
நீங்கள் சொல்கிறீங்களே கடவுள், அவங்கெல்லாம் யார், எங்கே இருக்காங்க? எனக்கு அந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா நான் அடுத்த உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
நம் ம். ம். கடவுள் அப்படிங்கிறவங்க நம்மள நம்மள சுத்தி தான் இருக்காங்க அப்படிங்கிறது தானே சார் நம்பிக்கை. நமக்கு வந்து வாழ்க்கையில
என்னோட கேள்வி, நம்மளை சுற்றினா எப்படி இருக்கிறாங்க?
ம்.
உருவமாக இருக்காங்களா, காற்றா இருக்காங்களா, இல்லை பாம்பு மாதிரி இருக்காங்களா, இல்லை நெருப்பு மாதிரி இருக்காங்களா? எப்படி அந்த கடவுள் இருக்காங்க?
நமக்குள்ளேயும் இருக்காங்க அப்படிங்கிறது தானே சார் உண்மை.
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க கடவுள் வழிபாட்டுக்கும் சித்தர் வழிபாட்டுக்கும் கடவுள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டீங்களே.
ம். ம். ம்.
இப்போ நான் கேட்குறது, நீங்கள் கடவுள்னு சொல்கிறது யார், எங்கே இருக்காங்கன்னு கேட்குறேன். அப்படின்னா தானே என்னால் பதில் சொல்ல முடியும்.
அ. இப்போ என்னாலையும் கடவுளை வந்து கண்ணால பார்க்க முடியல. இப்போ அதனால இல்ல அப்படின்னு சொல்லிடலாமான்னு கேட்டா, எனக்கு வந்து சில விஷயங்களை யார்கிட்டயுமே என்னால சொல்ல முடியாத, டிஸ்கஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம் இருக்கும். யாருமே அது இப்ப சொன்னாலும் புரிஞ்சுக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும்பொழுது, ஒருவேளை நான் கோயிலுக்கு போயிட்டு வரது எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்லி நம்ம போயிட்டு வரோம். அதை தான் நான் ஒரு கடவுள் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியா பாக்குறேன்.
<laughs> கடவுள் இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா நம்ம அவங்கள கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அவங்களோட கொள்கையில் ஃபிக்ஸடாக கடவுள் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்கள கூப்பிட்டு இருக்காருன்னு ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கடவுள் இருக்கிறாருன்னு நல்ல ஊர்ஜிதமாக நம்புறவங்ககிட்டையும் நம்ம ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நம்புகிறாங்க.
ம்.
இந்த ரெண்டையும் தாண்டி கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம விளக்கம் சொல்லணும், இருக்காரா இல்லையாங்கிற கேள்வி இருக்கிறவங்களுக்கு.
ம்.
இப்போ கோவில்கள் அந்த காலத்தில் உருவானது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கிட்ட சொன்னாலும் என் கேள்வியை வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரி என்னை மனவேதனைப்படுத்தும்படியாக ரியாக்ட் பண்ணுறாங்க, எனக்குன்னு ஒரு அமைதி தேவைப்படுதுன்னு வரும்பொழுது ஒரு அமைதியாக உட்கார்றதுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு.
ம்.
அந்த இடத்துல உட்காந்து என் மன குமுறல்களை கொட்டிடணும், அது பாரமாக இருக்கக்கூடாது. அப்புறம் கொட்டி முடிச்சதுக்கப்புறம் நாம் செஞ்சது சரியாக தப்பான்னு என்ன நானே ரியலைஸ் பண்ணணும். அதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தான் உருவாச்சு கோயில்.
ம்.
அதை தாண்டி இன்னும் பின்னாடி வந்த பெரிய பெரிய அரசர்கள் மன்னர்கள்லாம் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, அவன் அவன் காடு கழனின்னு போய் வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொந்த பந்தத்தோட ஒன்று சேர்ந்து ஒரு நல்லது கெட்டதை பார்க்காம இருக்கிற ஒன்றுக்கு இந்த சாமிக்கு இந்த நேரத்தில் திருவிழா, மன்னருக்கு வந்து பிறந்த நாள், மகாராணிக்கு பிறந்த நாள்னு சொல்லி எல்லாரையும் கோவிலில் கூட்டு உட்கார வச்சு எல்லா நன்மை தீமைகளை நல்ல உணவுகளை எல்லாம் கொடுத்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு ஒரு இருப்பிடம் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக கோயில் வந்துச்சு. இன்னும் சில பெரிய பெரிய ஆபத்து காலங்களில் தானியங்களை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கும், முக்கியமான கால்நடைகளை பாதுகாக்கிறதுக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் அந்த கோவில்கள் உருவாச்சு. நாலாவதாக முக்கியமானது என்னென்னா, இறைவன் அப்படிங்கிற ஒன்றை நீ தேடி போகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்ட.
ம்.
இறைவன் எங்கே இருக்காரு, அதை போகிறதுக்கான பாதை என்னன்னு நீ தேடி போகணும்னு ஆசைப்பட்டுட்ட. அப்படி தேடி போனோன்னா அது எங்கே இருக்குன்னு காட்டுறதுக்கு நான் ஒரு மேப் ஒன்று வரைஞ்சி வச்சுருக்கிறேன். அந்த மேப்பை போய் பாரு, அந்த ரூட்லேயே போனீங்கன்னா அந்த மேப்பில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் நீ இறைவனை பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு மேப் வேணும். இத்தனை ஒரு கலாச்சாரத்தை இத்தனை தத்துவங்களையும் உள்ளடக்கி தான் கோவில். அப்படித்தான் கோவில்கள் உருவாக்கப்பட்டுச்சே ஒழிய இப்போ மாதிரி சின்னதாக ஒரு சின்ன கோயிலை உருவாக்கி யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் அப்படின்லாம் அவங்க செய்யலை.
ம்.
ஆரம்பகால பழமையான கோவில்கள் பூரா பாருங்கள், சின்னதாகவே இருக்காது.
ம்.
ஒரே டேக்கில் ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ஐயாயிரம் பேர் கூடியிருக்கிற அளவுக்கு அந்த கோவிலினுடைய விஸ்தாரம் இருக்கும்.
ம்.
என்ன காரணம்னா எல்லாமே மக்களுக்கும் மக்கள் சார்ந்த அந்த வாழ்வியலுக்கும் சேர்த்து உருவாக்கப்பட்டது. அந்த ரகசியங்களை வெளிப்படுத்தும் விதமாக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆலயங்கள். அப்போ அந்த ஆலயத்தில் கடவுள் இருக்காரா இல்லையா? மனுஷனுக்கு நிம்மதி இருந்துச்சு. அப்போ கடவுளுங்கிறது என்னது? நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு பாதையை செலக்ட் பண்ணி போகிறேன். போகிற பாதையில் எனக்கு சில அனுபவங்கள் கிடைக்குது. அந்த அனுபவம் தான் எனக்கு மு மு முழுசாக முற்றுப்புள்ளியா நிறைவான்னு கேட்டால் இல்லை. இதில் நாம் நம்பி இருந்துட்டோம் அப்படின்னா இதுக்கு அடுத்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு போக முடியாது. அப்போ இதை கடந்து உள்ளே போகணுங்கிற உணர்வு வர்றதுக்கு பேர் தான் கடந்து உள்ளே போ, கட உள், கட உள், கடந்து உள்ளே போ அப்படிங்கிறது அந்த வார்த்தை. அதே மாதிரி எனக்காக எனக்குள்ளார இருந்து ஏதோ ஒன்று என்னை வழிநடத்திக்கிட்டே இருக்குது. கடம்னு சொல்லக்கூடிய உடம்புக்கு உள்ளே என்னமோ இருக்குது. அந்த கடமாகிய உடம்புக்கு உள்ளே என்னை இயக்கக்கூடிய ஏதோ ஒன்றை பற்றி நான் தேடணும். அதுக்கான பேர் கடவுள். அப்போ நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு அனுபவம், கம்ப்யூட்டர் கற்றுக்கணும்னு போகிறீங்க.
ம்.
கம்ப்யூட்டரில் போய் உட்காந்தோடனே இதுதான் மவுஸு, இதுதான் கீபேடு, இதுதான் மானிட்டர், இதுதான் சிபியூ, ஆஹா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிடாத. ஐயோ இது மட்டும் பத்தாது, இதை கடந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் தான் அதனோட டெப்த்தை தெரிஞ்சிக்க முடியும்.
ம்.
இப்போ சி ப்ரோக்ராம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயோ இது மட்டும் பத்தாது, இதை கடந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோன்னா விசுவல் பேசிக் தெரிஞ்சுக்கலாம், ஜாவா தெரிஞ்சுக்கலாம்னு உள்ளே போய்கிட்டே இருக்கும். கடந்து உள்ளே போக பழகுதல் என்ன ஆகும்னா நிறைய ஞானத்தை கொடுக்கும்.
ம்.
நம்ம கடத்தின் உள்ளே பார்க்கறது என்னை வழிநடத்தக்கூடிய இறைவனை கொடுக்கும்.
ம்.
இப்போ கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டால் தத்துவமாக என்னை உயர்நிலைப்படுத்துவதற்காக இருக்கிறார்.
ஓகே.
கடவுள் குறித்து மக்களுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வுகள் அளவுக்கு சித்தர்கள் குறித்து விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் சார்?
எப்பயுமே நம்ம மக்களுக்கு வந்து ட்ரெண்டிங் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஆறு மிளகு போதும் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொன்னோடனே ஆறு மிளகை வச்சு ஆகிறமோ இல்லையோ அந்த வீடியோ என்னாச்சு? அப்போ மக்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் பெருகுது. நாம் என்ன பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை. பழனியில் போய் தங்குறதை இழுத்தா என் காரியம் நடந்துரும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா தானே கழுதை கட்டி இழுத்துருவோமே, கல்யாணம் நடந்துருமே அப்படிங்கிற ஒரு நினப்புக்காக நம்ம நம்ம நமக்கு நாமே ஒரு சோம்பேறித்தனத்தை வளர்த்துக்கிறோம். ஆனால் சித்தர்களுக்கு வந்து அது பிடிக்காது, சோம்பேறித்தனம் பிடிக்காது, மந்த புத்தி அவங்களுக்கு பிடிக்காது. அவங்கள பொறுத்தவரைக்கும் எல்லாமே ரியல் ஃபேக்ட் மட்டும்தான்.
ம்.
இப்படின்னா இப்படித்தான். அந்த உண்மைத்துவம் பளிச்சுன்னு பேசுகிற குணம் நமக்கு எப்பயுமே பிடிக்காது. அதனால் சித்தர்களையும் கடவுளையும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் வந்து இந்த மாதிரி பூஜை புரஸ்காரம், பாத யாத்திரை போனால் நல்லது நடக்கும், இந்த மாதிரி காணிக்கை கொடுத்தா நல்லது, சிம்பிள், இதை முடிச்சுட்டு அப்படியே போயிடலாம். இது is equal to என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுகருக்கு ஒரு பில்ஸை தூக்கி போட்டால் போதும். ஆனால் ஒரு அரை மணி நேரம் இந்த பயிற்சி பண்ணணும்னா அது எனக்கு முடியாதுன்னு சொல்கிற மாதிரி. அப்போ அரை மணி நேரம் பயிற்சி பண்ணுறதோட நன்மையும் பில்ஸை போடுறதுக்கான ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னென்னா, அது உடம்புக்குள்ளார கேடு பண்ணும். இது உடம்பை முழுமையான முறையில் எந்த மருந்துகளும் மருத்துவ முறை இல்லாமல் ஆரோக்கியம் பண்ணும். இப்போது இது மேலே நமக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம், அது மேலே ஆர்வம் போனதுக்கு என்ன காரணம்னா ஒரே வார்த்தை தான், மனிதனுடைய சோம்பேறித்தனம், மனிதனுடைய கையாலாகாதத்தனம்.
ம்.
இதுதான் என்ன ஆயிடுச்சுன்னா சித்தர்களை தாங்கிட்ட இருந்து விலக்கியே வச்சிருச்சு. இந்த மாதிரி விஷயங்களை எப்பயுமே பக்கத்தில் வச்சுக்கிச்சு.
அ இப்போ என்னன்னா, மாத்திரைகள் போட்டு குணமானவங்கள நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஆனா உண்மையாவே முத்திரைகள் பண்ணி குணமானவங்கள வந்து பார்க்க முடியுமா சார்?
இது எப்படி இருக்குது அப்படின்னா, மாத்திரை போட்டு குணமானவங்க அப்படின்னா அந்த டெம்பரவரி ரிலீஃப் தான் உங்களுக்கு தெரியுது.
ம்.
ஆனால் அதோட முழு குணம் அவங்க அடைஞ்சாங்களாங்கிறது இது வரைக்கும் ஒரு கேள்விக்குறி தான். அதை வந்து இப்போ பேச முடியாது, ஏன்னா கார்ப்பரேட் உலகம் ஆயிடுச்சு. ஆனால் முத்திரைகளோ அல்ல நம்முடைய பாரம்பரிய கலாச்சார பழக்கங்களோ அதை பா ஃபாலோ பண்ணவங்க யாருமே குணமாகாமல் போனதில்லைங்கிறது ஒரு பெரிய ரெக்கார்டே இருக்குது. இன்றைக்கி வந்து குழந்தை பேர் இல்லைன்னு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஆரம்ப காலத்தில் ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசில் குழந்தை பெற்றவங்க, ஒரு வீட்டில் பன்னெண்டு குழந்தை பெற்றவங்க வரைக்கும் இருந்தாங்க. பதினஞ்சு குழந்தைங்க பெற்ற தாய்மார்கள்லாம் இருந்தாங்க. ஏன் அன்னைக்கு சாத்தியப்பட்டுச்சு, இன்னைக்கு சாத்தியப்படல? யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி எல்லா மருந்துகளும் வந்துருச்சு, எல்லா மருத்துவ முறைகளும் வந்துருச்சு, எல்லா நவீனமான ஒரு உடம்புக்குள்ளே என்ன இருக்குங்கிறத ஸ்கேன் பண்ணி பார்க்குற அளவுக்கு எல்லாம் வந்துருச்சு. ஆனால் உங்களால் ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு வரைக்கும் குழந்தைய பெற்றுக்க முடியல, உங்களால் பத்து குழந்தைங்க பன்னெண்டு குழந்தைகளை பெற்றுக்க முடியல, என்ன காரணம்னு யோசிச்சிருக்கீங்களா?
அ என்ன காரணம் சார்?
இல்லை நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா?
இல்ல சார். இப்போ அந்த காலத்துல பத்து குழந்தைகள், பன்னிரண்டு குழந்தைகள் பெத்தாங்க அப்படிங்கிறது உண்மதான். ஆனா பெண்கள் வந்து மரணம் அடைந்த வயசும் ரொம்ப கம்மி தானே சார். நாற்பத்தி ஐந்து, ஐம்பது வயதுகள்லலாம் பெண்கள் இருந்துகிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு தேதிக்கு அப்படி இல்லல்ல. அறுபது, எழுபது, எண்பது வயது வரைக்கும் பெண்கள் வாழறாங்க இல்லையா?
எங்கள் நீங்கள் இப்போ தவறான தகவல் சொல்கிறீங்க.
அ தொடர்ந்து குழந்தை பெத்ததுனால இல்ல சார், தொடர்ந்து குழந்தை பெத்துக்கிட்டே இருந்ததுனால அவங்களுடைய உடல் வலிமை அப்படிங்கிறது குறைஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருந்துச்சு. பட் இப்போ அப்படி இல்ல, ஹெல்தியா இருக்காங்க. அதனால தானே சார் குடும்ப கட்டுப்பாடுலாம் வந்துச்சு.
அப்போது நீங்கள் கிராமப்புறத்தை நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
ம்.
அஞ்சு குழந்தை பெற்று அதோட பேரம்பேத்தி வரைக்கும் பார்த்துட்டு செத்த பெரியவங்க தான் அதிகம். அன்னைக்கு இருந்த உணவும் அன்னைக்கு இருந்த உழைப்பும் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இவங்க எழுபது வயசு வாழ்றது பொம்மை மாதிரி.
ம்.
அன்னைக்கு அவங்க வாழ்ந்த எழுபது வயசுங்கிறது எழுபது வயசுலேயும் தன் வேலையை தானே செய்யக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
நான் வாழ்கிறேங்கிறது முக்கியம் இல்லை, ஆரோக்கியமாக வாழ்கிறேனாங்கிறது தான் முக்கியம். எனக்கு வயசு என்ன தொண்ணூறு, என்ன பண்ணுது பெருசு படுக்கையிலே கிடக்குதுங்கிறதுக்கும், எனக்கு வயசு என்ன எண்பது, என்ன பண்ணுறாங்க வயலில் போய் வேலைக்கு போயிருக்காங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பா. ம். ம்.
இந்த ரெண்டையுமே சரியாக புரிஞ்சுக்கோங்க.
ஓகே. கண்டிப்பா அந்த உணவு பழக்கவழக்கங்களும் இதுக்கு முக்கியமான ஒரு காரணமா சார்?
முக்கியமான காரணம் இல்லை, அதுதான் மூல காரணமே.
ம்.
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுலலாம் உயிரே கிடையாது.
ஓகே.
அதனால தான் உயிர் இல்லாத சாப்பாடு, சத்து இல்லாத சாப்பாடு, உயிர் இல்லாத உடம்பு, சத்து இல்லாத உடம்புன்னு வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு உள்ள முறைகளுக்கும் பழமையான முறைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம வீட்டில் பெரியவங்க நம்ம குழந்தை தான், நம்ம பேர குழந்தை தான் விளையாண்டுட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டு அழுதுகிட்டே வரும்.
ம்.
விடிய அது என்ன பண்ணிடும், இங்கே வா அப்படி உட்காரு, அது என்ன பண்ணுது, எந்த கல், அந்த கல்லா, அந்த கல்லை ஓங்கி மிதிக்கிறேன் பாரு இப்போ தாத்தா, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது தங்க, நீ உட்காரு. இப்படி சொன்னதுக்கும் இன்றைக்கி விழுந்த உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் போடு, அந்த டெஸ்ட் எடு, இந்த டெஸ்ட் எடுன்னு போகிறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம்.
அப்போது இந்த பழக்கங்களிலும் மனநிலையிலும் நம்ம மாறும்போதே நோயை பயத்தோட உச்சத்துக்கு கொண்டு போயிட்டோம். இங்கே பிரச்சனை என்னென்னா, நோயினால் யாரும் பாதிக்கப்படுறதில்ல, பயத்தினால தான் இங்கே எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. நோயின் பேரில் உள்ள பயத்தினால தான். பயம் இல்லாதவங்களுக்கு பாம்பு கடிச்சானே புலி வந்தானே, பயம் இருக்கிறவங்களுக்கு கயிறு கூட பாம்பா தானே தெரியும்.
ம்.
பயம்தான் உலகின் மிகப்பெரிய நோய்.
Okay sir. இப்போ நம்ம சித்தர்கள் வாழ்க்கைய வந்து பின்பற்றுறது இல்ல. நம்ம ரொம்ப இந்த உலகத்துல நம்ம வாழ்க்கை ரொம்ப மறுவிடுச்சு அப்படின்னும்பொழுது, திருப்பி நம்ம வந்து அந்த வாழ்க்கைய வாழ தொடங்கணும் அப்படின்னா, அது எப்படி தொடங்குறது? அதுக்கப்புறம் நம்ம வந்து சித்தர்கள் எப்படி வழிபடக்கூடாதுங்கிறது சொல்லியிருந்தீங்க. இந்த ராசிக்காரர்கள் வழிபடணுங்கிறதெல்லாம் சுத்தமா கிடையாது. அந்த பொய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருந்து ஒரு விஷயத்த உடைச்சு பேசியிருந்தீங்க. ஸோ இப்போ எப்படி சித்தர்களை வழிபடுறது? வழிபடுறதுனால என்ன நன்மைகள் ஏற்படுங்கிற மாதிரி சார்?
<laughs> நான் திரும்ப அதே கேள்வி தான்.
ம்.
சித்தர்களை வழிபடுறதுனால எந்த நன்மையும் கிடையாது.
ம்.
முதல்ல நம்மளை நாம் மாற்றணும்.
ம்.
நமக்கான அடையாளம் என்னன்னு தெரியணும்.
ம்.
ஒரு மனுஷனுக்குன்னு இறைவன் கொடுத்த அடையாளம் என்ன, இந்த மனுஷ பிறவியை இறைவன் ஏன் எனக்கு கொடுத்தான், இதை தேடுனீங்கனாலே எல்லா கேள்விக்கும் விடை வந்துருச்சு. இதுக்கு நீங்கள் போகரை தேடணும், அகத்தியரை தேடணுங்கிறது இல்லை. நான் எதுக்கு பிறந்தேன், என்னோட கடமை என்ன, மனுஷ பிறவி இறைவன் ஏன் கொடுத்தான், நான் இந்த மனுஷ பிறவியை வச்சுக்கிட்டு இந்த சமூகத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன செய்யணும், இதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. மீதி எல்லா கேள்விகளுக்கும் விடை தானாக வரும்.
Okay sir.
மனிதனோட தனி அடையாளமே ஒன்று தான். மனிதன் அப்படின்னாலே அவனுக்கு அடையாளம் சிரிப்பு, இன்னொன்று அன்பு. தனக்குள்ளாரே அன்பு இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் அன்பை வெளிப்படுத்தணும்.
Okay sir.
தன் முகத்திலும் சிரிப்பு இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிற எல்லாத்திட்டையும் சிரிப்பு வர வைக்கணும். இதை நம்ம செய்கிறோமான்னு யோசிங்க. இதை செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக அன்பு இருக்கிற இடத்துல பொறுமை இருக்கும், நிதானம் இருக்கும், அன்பு இருக்கிற இடத்துல தெய்வீகம் இருக்கும், அன்பு இருக்கிற இடத்துல வெற்றி இருக்கும், அன்பு இருக்கிற இடத்துல செழிப்பு இருக்கும், சிரிப்பு இருக்கிற இடத்துல சந்தோஷம் இருக்கும், சிரிப்பு இருக்கிற இடத்துல மனநிறைவு இருக்கும், சிரிப்பு இருக்கிற இடத்துல ஆரோக்கியம் இருக்கும்.
ம்.
இப்படின்னு கண்டினியூஸாக அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த ரெண்டை சரியாக ஃபாலோ பண்ணிங்கனாலே சித்தர்கள் எதை பின்பற்றினாங்களோ உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
ம். இப்போ நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்துலயுமே தன்னை உணர்தல் தான் அ நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம நெறியோட வாழறதுக்கான ஒரு மூல காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது அப்படின்னும் பொழுது, அ எல்லா மனிதர்களுக்குமே அவங்கள நம்ம உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்ல. வாழ்க்கையில எதனா ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா, எதனா ஒண்ணு நம்மளுக்கு வேண்டாத ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு ஒரு ஸ்டேஜ்ல தான் அவங்க அதை தெரிஞ்சுக்கவே ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படி ஒரு வாழ்க்கையினுடைய பாதியில வந்து தன்னை உணர்ந்துக்கணும்னு தெரிஞ்சவங்க இப்ப என்ன பண்ணலாம் சார்?
ஒரு இவ்வளவு ஆழமாலாம் இதை கேட்கணுங்கிறது இல்லை. தன்னை உணர்றதுங்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான கேள்வியோ அது ஒரு பெரிய கஷ்டமான விஷயமெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ரொம்ப எளிமை தான். தன்னை உணர்றதுன்னு இப்படி எடுத்துக்கோங்களேன். எப்போ தூக்கம் வருதுன்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணுவீங்க?
ம்.
உடம்பு வந்து ஒரு சிக்னல் காட்டுது, உடனே என்ன பண்ணிடணும்? அதை அடக்கி வச்சு எல்லாம் இப்படி பெரிய ட்ரையெல்லாம் பண்ணுறதை காட்டிலும் டக்குன்னு அந்த இடத்துல துண்டை விரிச்சோ பாயை விரிச்சோ படுத்துக்கிறது நல்லதா?
ம்.
எனக்கு எப்போ கொட்டாய் வருது, எப்போ என் கண்ணு தயங்குது, எப்போ என் காது அடைக்குது, எப்போ என் மூச்சில் திணறல் வருது, எப்போ எனக்கு பசிக்குது, எப்போ எனக்கு பசி நிறைஞ்சிருச்சு, இதை கவனிச்சாலே போதுமே.
ஓகே. இந்த அளவு தன்னை உணர்ந்திருந்தாலே போதுங்கிறது தானா?
இந்த மாதிரி விஷயங்களை இதுவே உடம்புக்கு பெரிய ஆரோக்கியம்னு சொல்கிறேன். நாம் அதெல்லாம் கவனிக்கிறது இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓகே. கண்டிப்பா.
இதை கவனிச்சாலே கொட்டாவி எல்லா நேரத்துலையும் வருதா, பெருமூச்சு எல்லா நேரத்துலையும் வருதா, ஏன் இந்த இடத்துல பெருமூச்சு வருது, இப்படி கவனிச்சாலே பல ரகசியங்கள் நம்ம கூட தான் இருக்குங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
இந்த ஓகே.
அதை தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை சூப்பராயிரும். இதுக்கு தனியாக ஒரு கிளாஸ் போகணும், ஒரு பயிற்சி எடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை.
நான் ரொம்ப பெருசா யோசிச்சேன். ஆனா நீங்க வந்து இந்த சின்ன விஷயங்களை உணர்ந்தாலே வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. நம்ம தொடர்ந்து வந்து நிறைய முத்திரைகள் பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த விஷ இந்த வீடியோல வந்து ரொம்ப தன்னை உணர்தலை பத்தி அதிகமா பேசியிருக்கோம் அப்படின்னும் பொழுது, டிப்ரெஷன், மனசோர்வு தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய இருக்கு அப்படின்னும் பொழுது அதுக்கு ஒரு முத்திரை சார்.
ரொம்ப சிம்பிள். மன அழுத்தம், டிப்ரெஷன் அல்லது ஒரு டென்ஷனாக இருக்குது, மூளை வந்து சரியாக சிந்திக்க மாட்டேங்குது, என்னால் சுறுசுறுப்பாக செயல்பட முடியல அப்படிங்கிற இந்த காமனான ஃபேக்ட் இருக்குது அப்படின்னா, இந்த சின்முத்திரை இருக்கு இல்லையா, இந்த சின்முத்திரையில் இடது கையில் இருக்க சின்முத்திரையை நெஞ்சுக்குழி பகுதியில் அழுத்தும்படியாகவும், வலது கையில் இருக்கிற சின்முத்திரையை புருவங்களுக்கு மத்தியில் வச்சு அழுத்தும்படியாகவும் வச்சுக்கிட்டு கண்கள் மூடியபடி மூச்சை மெதுவாக இழுத்து அதிக நேரம் நிறுத்தி மெதுவாக வெளியில் விட்டு உடல் ஆடாமல் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் செய்ய தயார் அப்படின்னா ஃப்ரம் டே ஒன் முதல் நாள்லேயே வித்தியாசத்தை பார்க்க முடியும்.
ம், ம். ம்.
ரொம்ப கால பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லேயே அதனோட வித்தியாசத்தை அவங்களால பார்க்க முடியும்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து எங்ககிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.